வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு stationery shop வைக்க போகிறீங்கனாலும் சரி, ஆல்ரெடி வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ஸோ எந்த மாதிரி நம்ம செட்டிங்ஸ் இருந்தால் அது நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வியாபாரத்தை சீக்கிரமாக டெவலப் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ற பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், எங்கே ஹோல்சேலில் ரேட்டு கம்மியாக கிடைக்கும், எங்கெங்கே எந்தெந்த பொருள் வந்து எந்த கடையில் கிடைக்கும், ஸோ எப்படி அரேஞ்ச் பண்ணணும், எவ்வளோ பர்சன்டேஜ் வைக்கணும், எப்படி சேல் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் நிறைய நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம சேனலுக்குள்ளே எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. ஃபேன்சி ஷாப், stationery shop சம்மந்தமாக எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவாக stationery shop வைக்கிறவங்க நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னென்னலாம் பொருளை அவங்க வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து தம்ப் பண்ணிடுவாங்க. ஸோ எது எங்கெங்கே இருக்குன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், கஸ்டமருக்கு தெரியாது. கஸ்டமர் கேட்டால் மட்டும்தான் அவங்க போய் எடுத்து வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்படி நம்ம வியாபாரம் பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த வியாபாரம் வந்து சீக்கிரம் டெவலப் ஆகவே ஆகாதுங்க. கஸ்டமர் ஒரு பொருள் வாங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு பொருள் அவங்க வாங்கிட்டு போகணும். ஸோ அப்படி நம்ம ஷாப்பை வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சிருந்தால் மட்டும்தான் நம்மளால் சீக்கிரமாக வியாபாரம் பண்ணி நிறைய சம்பாதிக்க முடியும். நீங்கள் அது மாதிரி உங்கள் ஷாப்பை வச்சுருந்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் மாற்றிடுங்க. டிஸ்பிளேன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டிஸ்பிளே எப்படி இருக்குது பாருங்கள். இது மாதிரி ஒரு டிஸ்பிளே உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் stationery shop இல் இது மாதிரி மாற்றுங்க. அப்படி நீங்கள் மாற்றுனீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் உங்களோட ஷாப் வந்து டெவலப் ஆகுதுன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து டிஸ்பிளே தாங்க முக்கியம். நம்மக்கிட்ட என்னென்ன பொருள் இருக்குன்றது அப்படியே கஸ்டமருக்கு காட்டணுங்க. அப்படி காட்டினா மட்டும்தான் அவங்களுக்கு பிடிச்சதை ஒரு பொருள் வாங்க வந்தவங்க 4-5 கூட வாங்கிட்டு போவாங்க. 100 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, 200 ரூபா பொருளை வாங்கிட்டு போவாங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு சேல்ஸ் நம்ம வந்து நம்ம மார்க்கெட்டிங் பண்ண தேவையில்லை. இது இருக்குது அது இருக்குது நம்ம மார்க்கெட்டிங்கே பண்ண தேவையில்லைங்க. நம்ம அழகாக தொங்க விட்டோம்னா, ஸோ டிஸ்பிளே நல்லா போட்டோம்னா அவங்க பாட்டுன்னு வருவாங்க, பார்த்து வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஷாப்பை எப்போவுமே நீட்டாக இது மாதிரி டிஸ்பிளே போட்டு வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் பண்ணலைன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வியாபாரம் கண்டிப்பாக பிக்கப் ஆகும். பாருங்கள், உங்களுக்கு தெரியல அப்படின்னா நம்ம வந்து பாருங்கள், வீடியோஸில் நான் போட்டிருக்கேன் பாருங்கள், நம்ம ஷாப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அரேஞ்ச்மெண்ட்டு உங்களால் முடியும் அப்படின்னா இதோட பெட்டராக நீங்கள் யோசிச்சு இன்னும் நல்லா பெட்டராக நீங்கள் டிஸ்பிளே கொடுத்தீங்கன்னா உங்கள் வியாபாரம் வந்து சூப்பராக சீக்கிரமாக டெவலப் ஆகிடுங்க. ஏன்னா நான் நிறைய ஷாப்பு பார்த்துருக்கேன், குப்பை மாதிரி வச்சுருப்பாங்க, ஸ்டேஷனரி கடன் போர்டு போட்டிருப்பாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாதுங்க. நோட் புக் மட்டும் தான் அடுக்கி அடுக்கி வச்சிருக்க தெரியுமே தவிர மற்ற ஐட்டம்ஸ் வந்து டிஸ்பிளேவே தெரியாது. ஸோ அப்படி நம்ம வியாபாரம் பண்ணினா கண்டிப்பாக நம்மளால் சமாளிக்கவே முடியாதுங்க. வியாபாரத்தை சீக்கிரமாக டெவலப் பண்ணவே முடியாதுங்க. இந்த வீடியோவோட பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஷனரி சம்மந்தமாக நம்ம வந்து எங்கே பர்ச்சேஸ் பண்ணணும், எந்தெந்த பொருளை எங்கெங்கே பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்ச பெஸ்ட்டு ஷாப்ஸ்லாம் நான் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு மறந்துடாம ஒரு லைக்கும் போட்டுடுங்க. Thank you. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். நன்றி.